வணக்கம் உறவுகளே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் தான் உங்களோட கௌஷி. ரொம்ப நாளைக்கு பிறகு வீடியோ எடுக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? ரொம்ப நாளாக வீடியோ போடல, ஒரு 6 மந்த் ஆகிட்டு வீடியோ போட்டு. வீடியோ போடணும் போடணும் தான் நினைக்கிறேன். ஒரு 3 மாதமாக பயங்கர உடம்புக்கு முடியலை. யோசிக்காதீங்க, ரொம்ப ஹாப்பி நியூஸ் தான். பிறகு போடுவோம் போடுவோம்னு இங்கே அகலியனுக்கு ஸ்கூல் அது இதுன்னு கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இதுக்கு மிஞ்சியும் உங்களுக்கு சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அந்த ஹாப்பி நியூஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோவை தொடரலாம். என்ன அந்த ஹாப்பி நியூஸ்ன்னு சொல்லி சொன்னால், எல்லோருக்கும் சந்தோஷம்தான். எங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம். இப்போ செகண்ட் பேபி செகண்ட் பேபின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருந்துச்சுன்னா, நான் இப்போ 30 weeks pregnant, 30 weeks run பண்ணி கொண்டிருக்குது. இப்போ செக்கப்புக்கு எல்லாம் ஒழுங்காக போய் கொண்டிருக்கிறேன், எல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறது, 3 மாதம், முதல் 3 மாதம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எல்லாருக்கும் வழமையாக வர ப்ரெக்னன்சியில் வர வாமிட்டுகள் அதுகள் தான். எனக்கு அகலியனுக்கும் சேம் ப்ராப்ளம் தான். அகலியனுக்கும் ஒழும்ப முடியாமல் பயங்கர சக்தி பிரட்டு ஒன்றும் சாப்பிட இல்லாமல் அப்படி அப்படியெல்லாம் இருந்துச்சுது. இப்போவும் அதே மாதிரி தான் இந்த பிள்ளைக்கும் பயங்கர சக்தி, ஒழும்பேலாது, ஹாஸ்பிட்டலும் வீடும் ஹாஸ்பிட்டலும் வீடும் அப்படித்தான் இருந்த நான். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால தான் ஃபோனுகள் வீடியோக்கள் அதுகள் இதுகளெல்லாம் எடுக்க முடியலாமல் போயிட்டுது. அதோட அம்மாக்கள் எல்லாம் சொல்லிச்சுன்னா 6 மந்த்துக்கு முதல் ஒன்று முதலுக்கு யாருக்கும் சொல்லக்கூடாது கொள்ளக்கூடாது, 3 மந்த்துக்கு முதல் சொல்லக்கூடாது, அப்படி இப்படி எல்லாம் நிறைய பேர் நிறைய கதை சொல்லிச்சுனா. இப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, எனக்கோ இவருக்கோ அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன ஒழும்ப முடியாத சக்தி பிரட்டு இயலாது, அதுகளோட வீடியோக்கு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. அப்போ அதனால தான் வீடியோ ஒன்றுமே எடுக்க இல்லை. இப்போ ஓகே ஆகிட்டேன். இப்போ அகலியனோட பிஸியாக ஆகிட்டேன். அகலியனை கொண்டு போய் ஸ்கூல் விடுறதும் கூட்டி கொண்டு வாரதும் அப்புறம் சாப்பாடு செய்கிறது, அதால் இப்போ வேலைக்கு போகிறது இல்லை நான். ஏனெண்டா மெடிக்கல் லீவில் இருக்கிறேன். எனக்கு இந்த ப்ரெக்னென்சி கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த முறை அகலியனுக்கு இருந்த மாதிரி இருக்க இல்லை. பிளட் ப்ரெஷர்கள், அயன் லெவல்லோ அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அதனால் இப்போ வேலைக்கு போகிறதில்ல, அகலியனோடைய ஸ்கூல் அது இதுன்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு மாதமுமே ஸ்கேன், அதோட ஒவ்வொரு மாதமுமே ஸ்கேன் போட்டிருக்கினம். அப்போ ஸ்கேனுகளுக்கு போகிறது, மிட்வைஃப் அப்பாயின்மெண்ட், ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒவ்வொரு மந்துமே ஹாஸ்பிட்டலும் வீடுமா தான் போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அதனால தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க கஷ்டம். சரி, இனி கொஞ்சம் நான் வீடியோ எடுத்து போடுவோமென்று யோசிச்சு நான். அப்போ அதனால தான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். இனி தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வரும். என்னென்ன செய்கிறேன், எப்படி ஹாஸ்பிட்டல் ஸ்கேன்கள் போகுது, இனி ஹாஸ்பிட்டல் பேக்குகள் இருக்குது, எப்படி இங்கே யூகேல ஹாஸ்பிட்டல் பேக்கெல்லாம் ரெடி பண்ணுறது கொள்வது, அப்படியான வீடியோக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒன் மந்தில் ஒரு டூ வீடியோஸ், த்ரீ வீடியோஸ் அப்படி போடுவேன். ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ எனக்கு. ப்ளீஸ் எனக்கு ஆதரவு தாங்கோ. மறுபடியும் 10,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட இருக்கிறீங்கள். உங்களை நம்பித்தான் நான் வீடியோக்கள் இனிமேலும் போட போகிறேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த சேனல் மோனிடேஷன் ஆக இல்லை. 6 மந்தாக வீடியோ போடாதால போட்ட ஹவர்ஸ் எல்லாம் மறுபடியும் குறைஞ்சிட்டு, மறுபடியும் இனி நான் ஃபுல்லாக வீடியோக்கள் கண்டினியூ பண்ணி போட்டால் தான் ஹவர்ஸ்கள் இன்க்ரீஸ் ஆகும், சேனல் பிக்கப் ஆகும். ஓகே, வேறு என்ன? தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பாருங்கோ. நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன். நான் உங்கள் கௌஷி. ஏதாவது கேட்கணுமென்றாலும் கேளுங்க, என்ன மெசேஜ் பண்ணி நான் உங்களுக்கு பதில் போடுறேன். Thank you. Please support me. Thank you all. Bye bye.